ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to Yummy Spicy Tamil Kitchen. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால் thirupati விழாக்கு தாங்க பார்க்க போகிறோம். thirupati க்கு மலை மேலே தாங்க இப்போ நம்ம இருக்கிறோம். இந்த வீடியோ வந்துட்டு ஆல்ரெடி ஏற்கனவே நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தேன். இது வந்துட்டு அதோட அடுத்த கட்டங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோக்குள்ளே செம்ம இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம்லாம் இருக்குங்க. அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. நாங்கள் thirupati க்கு போயிட்டோமா, thirupati க்கு போயிட்டா எனக்கு வேண்டியிருக்கிறது, எனக்கு வந்துட்டு மொட்டை எடுக்கணும்னு வேண்டியிருந்தாங்க. அப்போ வந்துட்டு எனக்கு ஒரு 11 வயசு இருக்குங்க. அந்த 11 வயசில் வந்துட்டு யோசிச்சு பாருங்கள். அப்புறம் கொஞ்ச நாளில் நம்ம வந்து வயசுக்கு வந்துடுவோம். அந்த டைமில் வந்துட்டு மொட்டை எடுத்தால் எப்படி இருக்கும் பாருங்கள். எனக்குன்னா அழுது அடம் பிடிக்கிறேன், நான் மொட்டை எடுக்க மாட்டேன், என்னோடய முடி எனக்கு அவ்வளோ முடியே இருக்காதுங்க. அப்போல்லாம் வந்துட்டு சும்மா அந்த செம்பட்டை முடின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி வந்துட்டு பொசு பொசுன்னு இருக்கும், அவ்வளோவா முடி இருக்காது. எங்கள் அம்மாவுக்கு பாருங்கள், அவ்வளோ முழங்கால் வரைக்கும் அவ்வளோ கருப்பாக அப்படியே மினுமினுன்னு அவ்வளோ கம்பி மாதிரி இருக்கும் பாருங்கள். எங்கள் அம்மாவுக்கு அவ்வளோ அழகான முடி பாருங்கள். ஆனால் எனக்கு அந்த மாதிரி இருக்காது. அப்போ வந்துட்டு நம்ம இருக்க முடியும் மொட்டை எடுத்துட்டோன்னா என்னடா பண்ணுறது? அப்போ வந்து சின்ன குழந்தைங்களுக்குலாம், பெண் குழந்தைங்கள்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் கிராமத்தில் இந்த வயசுக்கு வந்தாக்கா அழகழகாக அலங்காரம் பண்ணுவாங்க பாருங்க. நல்லா ராக்கடி அது இதுன்னு வச்சுட்டு பூ தைச்சு அவ்வளோ அலங்காரம் பண்ணுவாங்க, அவ்வளோ அழகழகாக பண்ணுவாங்க. இந்த நேரத்தில் போய் 11 வயசில் மொட்டை எடுக்கணும்னா எப்படிங்க இருக்கும்? நான் மாட்டேன்னு அடம் பிடிக்கிறேங்க. அடம் பிடிச்சாலும் அப்புறம் வேறு வழி இல்லை, சாமி குத்தம், சாமி கண்ணை தோண்டிரும் அப்படி இப்படின்னு சொல்லி என்னை பயமுறுத்தி வச்சுட்டாங்க. சரி, என்னோடய கதை இப்படி இருந்துச்சு அப்படின்னு சொன்னால், எங்கள் சொந்தக்கார பையன் ஒரு பையனை நாங்கள் கூட்டிகிட்டு போயிருந்தோம் இல்லையா, எங்கள் தூரத்து சொந்தக்காரங்க பையனை. அந்த பையன் வந்துட்டு அவங்க அப்பா கோவிலுக்கு வந்துட்டு முடி எடுத்து கூட்டிகிட்டு வாங்க அவனை அப்படின்னு சொல்லி சொல்லி தான் விட்டுருந்தாங்க. ஆனால் அந்த பையன் முடியவே முடியாதுன்றாங்க. கூட்டத்தில் பிடுங்கி அடித்து ஓடுறான். எங்கள் அப்பானா எங்களை ஒரு இடத்துல நிற்க வைப்பாரா, இல்லை அவனை விரட்டி பிடிப்பாரா, ரொம்ப ரொம்ப சிரமமாயிருச்சு. அப்போ வந்துட்டு அவங்க அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி கேட்டால் அவங்க அப்பா, நீங்கள் என்ன சொன்னாலும் விடாதீங்க, அவனை அடித்து மிரட்டினாலும் முடி எடுக்க வச்சுருங்க, அவனுக்கு நேர்த்திக்கடன் வச்சுருக்கோம், எடுத்துருங்க அப்படின்னு சொல்லி அவங்க அப்பா ஃபோனில் சொல்கிறாங்க. அப்போ வந்துட்டு அந்த பையன் முடியவே முடியாதுன்றான். பிடிங்கி பிடிங்கி கூட்டத்துக்குள்ள ஓடுறான். சரியான கூட்டம் வேறு, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அப்புறம் ஒரு வழியாக அப்புறம் போய் அவனை போய் கெஞ்சி கூத்தாடி, டே மொட்டையெல்லாம் எடுக்க வேணாண்டா வாடா அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் கூட்டத்துக்குள்ளே வந்து எங்கள் அப்பா போய் கூப்பிட்டு வந்தார். என்னைய என்னோடய தம்பி, 2 தம்பியை, எங்கள் அம்மாவெல்லாம் ஒரு இடத்துல நிற்க வச்சுட்டு போயிருந்தார். அப்புறம் போய் அந்த பையனை ஒரு வழியாக கூட்டிகிட்டு வந்துட்டார். அந்த பையன் கடைசி வரைக்கும் மொட்டை போடவே மாட்டேனே சொல்லிட்டாங்க, அதனால் போடவே இல்லை. அதுக்கு முன்னாடி அம்மா வந்துட்டு தாலி வந்துட்டு உண்டியலில் போடுறோன்னு வேண்டியிருந்தாங்க இல்லையா, அதுக்காக புதுசாகவே தாலி வந்துட்டு நகைக்கடையில் வாங்கி அதில் வந்துட்டு மஞ்சள் கோர்த்து, மஞ்சள் கயிறு கோர்த்து கொண்டு வந்திருந்தாங்க. அதை கொண்டு வந்துட்டு அப்பா கையால் வந்துட்டு அந்த தாலியை வந்து கட்ட வச்சாங்க. அங்கே கோவிலே உட்கார வச்சு அப்பா கையால் கட்ட வச்சாங்க. அந்த கட்டை வச்சுட்டு அவங்க போட்டிருந்தாங்க இல்லையா தாலியை, அந்த வந்துட்டு புது மஞ்சள் கயிறில் மாற்றி அந்த பழைய கயிறோட போடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க உண்டியலில். அதனால் வந்துட்டு புதுசாக அதுக்கு மஞ்சள் கயிறு மாற்றி அதுக்கு பின்னாடி அதை உண்டியலில் போட்டாங்கங்க. ஆனாலுமே பாருங்கள், இப்போலாம் என்ன சொல்கிறாங்க, சாஸ்திரப்படி அந்த பழைய தாலியவே நம்ம வந்துட்டு உண்டியலில் போடக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அடுத்து வந்துட்டு அந்த பழைய தாலியை போடாமல் நம்ம புதுசாக தாலி வாங்கி அதை வந்துட்டு மஞ்சள் கயிறில் கோர்த்து அதை உண்டியலில் போடணும்னு சொல்கிறாங்க. இது அப்போ வந்துட்டு தெரியலை எங்களுக்கு, எங்கள் அம்மாவுக்குமே வந்துட்டு அந்த அளவுக்கு தெரியலை. அதனால் பாருங்கள், அந்த அந்த பழைய தாலியை வந்துட்டு புது மஞ்சள் கயிறில் கோர்த்து உண்டியலில் போட்டாங்க. புதுசாக வாங்கின தாலியும் மஞ்சள் கயிறு கோர்த்து எங்கள் அப்பா கழுத்தில் கட்ட வச்சுட்டாங்க. அப்படியே வந்துட்டு போனால் அந்த பையன் வந்துட்டு எதுக்கு எடுத்தாலும் அடம் பிடிக்கிறாங்க, அது வேணும் இது வேணும்னு சொல்லிட்டு கடையை பார்த்த இடத்துல பூரா. இதுக்கு இடையில எங்கள் சின்ன தம்பி இந்த ட்ரெயினில் பார்த்தீங்கன்னு சொன்னால், ட்ரெயினில் பார்த்தா எங்கள் சின்ன தம்பிக்கு இதோட இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ வந்துட்டு இதுக்கு முன்னாடி நேற்று வந்து ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அது வேணால் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் தரேன், வேணால் செக் பண்ணி பாருங்கள். அந்த சொந்தக்காரங்க ஒருத்தவங்க அல்வா வாங்கி வந்து கொடுத்தாங்கன்னு சொன்னேன் இல்லையா ரயில்வே ஸ்டேஷனில். அந்த அல்வாவை சாப்பிட்டுட்டு அவனுக்கு ட்ரெயினில் ஃபுல்லாக வயிற்றால பயங்கரமாக பிடுங்கி விட்டுருச்சு. ஆனாலுமே அந்த வயிற்றால பிடுங்கினாலும் பரவாயில்ல, எனக்கு இன்னுமே அல்வா மீதி அல்வா ஒரு கால் கிலோ அல்வா கிட்டே இருந்துச்சுங்க. அந்த அல்வாவை திருப்பி கேட்டால் இவன் ஒரு பக்கம் அடம். ஐயோ பாவம், எங்கள் அப்பாவும் அம்மாவும் தான் ரொம்ப சிரமப்பட்டு போயிட்டாங்க. அந்த குழந்தைங்களெல்லாம் கூட்டிகிட்டு போயிட்டு ஒரு பக்கம் நான் மொட்டை எடுக்க மாட்டேன்றேன், ஒரு பக்கம் எங்கள் சொந்தக்கார பையன் மொட்டை எடுக்க மாட்டேன்றான். அடுத்து வந்துட்டு எங்கள் சின்ன தம்பி வேறு அல்வா கேட்டு அடம் பிடிச்சிக்கிட்டு இருக்கான். அப்படி சமயத்தில் வந்துட்டு அவங்க தான் பாவம் ரொம்ப சிரமப்பட்டு போனாங்க. அப்போ வந்துட்டு ஆனால் வந்து எனக்கு அப்போ முடி அப்படி இருந்துச்சு இல்லையா, அப்போ வந்து மொட்டை எடுத்துட்டேன். நான் வந்து எடுத்துட்டேன். சாமி கண்ணை குத்துவோம், அது பண்ணிடும் இது பண்ணிருன்னு சொல்லவுமே பயந்துட்டேங்க நான். சரி சரி நான் மொட்டை எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மொட்டை எடுத்துட்டும் ஒரே அழுகை எனக்கு, அப்படி ஒரு அழுகை. அப்புறம் வந்துட்டு அது மொட்டை எடுத்துகிட்டு வந்தோம் இல்லையா, அதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னு சொன்னால் எனக்கு முடி பயங்கரமாக முளைக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. ஆனால் நான் 12 வயசுலேயே வயசுக்கு வந்துட்டேன்னா அப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எனக்கு உண்மையிலேயே அந்த சடையே போட முடியலைங்க. ஒட்டு முடி வைக்கிறாங்க, கீழே விழுந்துக்கிட்டே இருக்குது. ஆமாங்க, எனக்கு வயசுக்கு வந்த பின்னாடி அந்த முடி பாருங்கள் வளரவே இல்லை, கிராப் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. அவ்வளோவா முடி வளரல, கொஞ்சமாக தான் இருந்துச்சு. அப்போ வந்து என்ன ஆச்சு அப்படின்னு சொன்னால், அப்போ ஒட்டு முடி வச்சு அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் உருண்டு உருண்டு விழுந்துட்டே இருந்துச்சுங்க. அது நம்ம இன்னும் அது பெரிய இன்ட்ரெஸ்டிங்கான கதைங்க, அது இன்னொரு நாளைக்கு பார்க்கலாம். அடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் thirupati யில் அந்த அல்வா மிச்சம் இருந்துச்சு இல்லையா, அந்த அல்வா வந்துட்டு என்ன செஞ்சிட்டார் எங்கள் அப்பா, ரூமுக்கு போனோடனே முடி எடுத்துகிட்டு நாங்கள் வந்துட்டு சாமிக்கு காணிக்கை செலுத்திட்டு நம்ம சாமி தரிசனம்லாம் பண்ணிவிட்டு அதுக்கு பின்னாடி நம்ம ரூமுக்கு போவோம் இல்லையா, ரூமுக்கு போனோடனே மொதல் வேலையாக எங்கள் சின்ன தம்பியை வந்து தூங்க வச்சிட்டாரு. அப்புறம் இன்னொரு தம்பி, அந்த சொந்தக்கார பையன், எனக்கு எங்கள் அம்மா எங்கள் அப்பா எல்லாருமே மீதி இருந்த அந்த கால்கள் அல்வா கிட்ட மீதி இருந்துச்சு இல்லையா, அந்த அல்வாவை காலி பண்ணிட்டோங்க. அடுத்து வந்துட்டு எங்கள் தம்பி தூங்கி எழுந்திரிச்சு கேட்டு அழுது அடம் பிடிச்சானா அல்வான்னு சொல்லிட்டு பேக்கெல்லாம் திறந்து காட்டி பாருடா அங்கேயே தீர்ந்து போச்சுடா அப்படி சொன்னால் அவன் நம்புற மாதிரி இல்லை. ஆல்ரெடி மீதியை நீங்கள் உள்ளே வச்சோம் இல்லையா, அதை பார்த்துட்டான்ல, அதனால வந்துட்டு அவன் வந்து ஒரே அழுக அழுக கேட்டு கேட்டு அழுக. அப்புறமேலுக்கு ஒரு வழியாக சமாதானம் ஆகிட்டான். அப்பா போயிட்டு அப்படியே போயிட்டு அங்கே இருக்க கடைகள் கூட்டிகிட்டு போயிட்டு அவனுக்கு பொம்மை வாங்கி கொடுத்து கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. அப்புறம் அதை வந்து மறந்துட்டாங்க. இதாங்க நாங்கள் வந்து thirupati போன ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான கதை. அது நாங்கள் சின்ன வயசில். ஆனால் அப்போ இருந்த சந்தோஷம் இப்போ வந்துட்டு இல்லைங்க. ஏன்னா அப்போ இருந்ததுல எங்கள் குடும்பத்தில் ஒரு தம்பியும் இல்லை, என்னோடய அம்மாவும் இப்போ உயிரோட இல்லைங்க. அதை நினச்சாலே இந்த தடவை thirupati போகும்போது எனக்கு மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அன்றைக்கி நம்ம thirupati போகும்போது நம்ம தம்பியும் அந்த அழுது அடம் பிடிச்சான் இல்லையா, அந்த தம்பியும் அம்மாவும் வந்துட்டு உயிரோடு இருந்தாங்க. இப்போ வந்துட்டு அவங்க உயிரோட இல்லையே, மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சுங்க. நம்ம இன்னொரு பதிவு.